தேசிய சேவை 3 வேண்டாம், சிறப்பு தேர்வுக்குழு நாடாளுமன்ற பரிந்துரை. மலேசியாவில் தேசிய சேவை பயிற்சி திட்டம் 3 நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னர் நன்கு ஆராயப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற சிறப்பு தேர்வு குழு கூறியுள்ளது. அரசாங்கம் அந்த சர்ச்சைக்குரிய திட்டத்தின் மூன்றாம் பதிப்பை செயல்படுத்த வேண்டாம் என்று குழு பரிந்துரைத்துள்ளதாக அக்குழுவின் தேசிய கட்டுமான கல்வி மனிதவள மேம்பாட்டு தலைவர் சைஃபுடின் அப்துல்லா தெரிவித்தார். அரசாங்கம் தொடர்ந்து அதனை நடைமுறைப்படுத்த விரும்பினால் மேலும் தீவிரமான ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற கட்டத்தில் உள்ள செய்தியாளர்களிடம் அவர் இன்று இவ்வாறு குறிப்பிட்டார். அதோடு முதல் முதலில் 2004இல் நடப்புக்கு வந்ததிலிருந்து அந்த திட்டத்திற்கு தெளிவான நோக்கமோ இலக்கோ இல்லை என்று அவர் கூறினார். தேசிய சேவை 1, 2 ஆகியவை குறித்து முன்னதாக நடத்தப்பட்ட ஆய்வுகள் பயிற்சி பெறுவோரிடையே நீண்டகால ஆக்கப்பூர்வமான முடிவுகளை காட்டவில்லை. அவற்றை நடைமுறைப்படுத்த அதிக செலவானது என்று சைஃபுடின் விளக்கினார். இதற்கு முன்னதாக மறுசீரமைக்கப்பட்ட தேசிய சேவை திட்டம் 2025 ஜூன் அல்லது ஜூலையில் கட்டம் கட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று தற்காப்பு அமைச்சர் முகமது காலிட் நோர்டின் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.